வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with me Divya. முட்டையில இருந்து கோழி வந்ததா, கோழியில இருந்து முட்டை வந்ததா அப்படின்னு இந்த கேள்விக்கே வந்து இப்ப வரைக்கும் நம்மளுக்கு ஒரு ப்ராப்பரான பதில் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம பேண்டு பெருசா தப்பு பெருசா அப்படின்னு இந்த பஞ்சாயத்தும் வந்து வருஷ கணக்கா போயிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் பத்தாதுன்னு இப்ப புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டுக்கு மியூசிக் பெருசா இல்ல லிரிக்ஸ் பெருசா அப்படின்னு நம்ம ரொம்பவே ரசிச்சு லிவிங் லெஜண்டா வந்து இருக்கக்கூடிய ரெண்டு பேரு இந்த ஒரு பஞ்சாயத்தை வந்து கூட்டியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னதான் நடக்குது இங்க அப்படின்ற மாதிரிதான் வந்து ஒரு ஃபீல் கொடுத்திருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா காரணம் ரீசெண்டா நம்ம இசைஞானி ilayaraja சாங் ரைட்ஸுக்காக வந்து ஒரு கேஸ் போட்டிருந்தாரு கோர்ட்ல. அதுக்கு கோர்ட் வந்து அவங்களோட கருத்தை சொல்றது, இசைஞானி ilayaraja வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருத்தை சொல்றது, இதுக்கு நடுவுல வைரமுத்து வந்து பாத்தீங்கன்னா இசைஞானி ilayarajaவை பயங்கரமா வந்து மறைமுகமா சாடுறது, அதுக்கு வந்து கங்கை அமரன் வைரமுத்துவ பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆவேசமா பேசி திட்டி ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா மோசமான கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். வைரமுத்து வந்து பாத்தீங்கன்னா திறமைசாலிதான், ஆனா அவர் ஒரு நல்ல மனுஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றது. அது மட்டும் இல்லாம இப்ப வைரமுத்து வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையே இசைஞானி ilayaraja போட்ட பிச்சை அப்படின்ற மாதிரி எல்லாம் கங்கை அமரன் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹார்ஷான கமெண்ட்ஸை வந்து வைரமுத்து மேல கொடுத்திருந்தாரு. இதுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வைரமுத்துவுமே சரி ilayarajaவுமே சரி ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய லெஜண்ட்ஸ், அவங்களோட திறமையெல்லாம் வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய லெஜண்ட்ஸை பத்தி கருத்து சொல்லும் போது ஒரு தடவைக்கு 1000 தடவை யோசிச்சு வந்து பேசணும் அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் ராஜன் அவரும் வந்து இந்த விஷயத்தை பத்தி சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. வைரமுத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே திறமையான ஒருத்தர், அவருக்கு ilayaraja தான் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அவர் எங்க போயிருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இது மட்டும் இல்லாம இசைஞானி ilayarajaவே வந்து பாத்தீங்கன்னா வளர்த்து விட்டது ப்ரொடியூசர் தான். அப்படி பார்க்கும்போது பஞ்ச அருணாச்சலம் வந்து இசைஞானி ilayarajaவை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் படுத்தல அப்படின்னா இப்படி ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இசைஞானி ilayarajaக்கு வந்து பாத்தீங்கன்னா பேராசை வந்துடுச்சு, அதனாலதான் இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் வந்து அவர் கூட்டிட்டு இருக்காரு அப்படின்னு ப்ரொடியூசர் ராஜன் வந்து அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்தெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான கண்டென்ட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.